குப்பைக்காரி இல்ல நீ சுத்தமாக்கும் தேவதை. கண்ணீர் வருது எம்மா தாங்க முடியல உன் கதை. உன்னோட வாழ்க்கை ஒரு ஓய்வு இல்லா தொடர்கதை. உன்னை ஒதுக்கி வைக்க யாருக்கும் இல்லம்மா அருகதை. நாத்தத்தை பொறுத்துக்கிட்டு கண்டத கையால் எடுக்கிற. நாத்தத்தை பொறுத்துக்கிட்டு கண்டத கையால் எடுக்கிற. எவ்வளவோ கஷ்டம் வந்தாலும் எப்படி அம்மா சிரிக்கிற. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எப்படி அம்மா சிரிக்கிற. ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ. ஊரடங்கு இருக்க நீ வீதியில பெருக்க, ஊரு சனம் மணக்க நீ நாத்தத்துல கிடக்க. ஊரடங்கு இருக்க நீ வீதியில பெருக்க, ஊரு சனம் மணக்க நீ நாத்தத்துல கிடக்க. கண்ட கண்ட நோய் வந்து ஊசுர குடிக்குது. கண்ட கண்ட நோய் வந்து ஊசுர குடிக்குது. ஆனாலும் ஊரு சனம் தண்ணி கொடுக்க மறுக்குது. ஆனாலும் ஊரு சொம்பு தண்ணி கொடுக்க மறுக்குது. ஆ ஓ ஓ ஆ ஓ ஓ. கர்ப்பப்பை வலிக்க நீ குப்பை வண்டி இழுத்த, புள்ளைங்களை வளர்க்க நீ அத்தனையும் பொறுத்த. கர்ப்பப்பை வலிக்க நீ குப்பை வண்டி இழுத்த, புள்ளைங்கெல்லாம் படிக்க நீ அத்தனையும் பொறுத்த. குப்பை போடும் கூட்டத்துக்கு உன் நிலைமை உறுத்தணும். குப்பை போடும் கூட்டத்துக்கு உன் நிலைமை உறுத்தணும். டாக்டர் போலீஸ போல உன்னையும் தான் மதிக்க.